நம்ம கேத்துவ இந்த கோலத்துல பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுல்ல. நலங்குக்கு வந்த எல்லாரும் நம்ம கேத்துவ எப்படி மனசார வாழ்த்திட்டு போனாங்க. இந்த நாளுக்காக தான் இவ்வளவு நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னப்பா அமைதியா இருக்கிறீங்க? உங்க பொண்ணை இந்த கோலத்துல பாக்குறதுக்கு உங்களுக்கும் சந்தோஷம் தானே?
பின்ன இருக்காதப்பா. பொம்பளை புள்ளைக்கு காலா காலத்துல கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டாக்கா பெத்தவங்களுக்கு ஒரு நிம்மதின்னு சொல்லுவாங்க. அந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து என் மனசே பூரிச்சு போய் இருக்குது. இது போதும்பா எனக்கு. என்னதான் கேத்துவுக்கு நான் அப்பாவா இருந்தாலும் என்னை விட ஒரு படி மேல போய் நீதான் கேத்து மேல அக்கறையும் பொறுப்புமா இருந்து இந்த கல்யாணத்தை சீரும் சிறப்புமா பண்ற. உனக்கு தான்ப்பா பெத்த புள்ளையா இருந்தாலும் நான் நன்றி சொல்லணும்.
என்னப்பா நீங்க இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிக்கிட்டு? இது என்னுடைய கடமைப்பா, நான் அவளுடைய அண்ணன், நான் எல்லாத்தையும் இருந்து செஞ்சுதானே ஆகணும்.
ஆமாப்பா, கல்யாணத்துக்கு அப்புறம் அவ சந்தோஷமா இருக்கணும். போற இடத்துல அவ நிம்மதியா சந்தோஷமா குடும்பம் பண்ணணும். அதுக்காக தான் பார்த்து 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 ஒரு நல்ல இடமா பேசி முடிச்சிருக்கிறோம். கண்டிப்பா அவ சந்தோஷத்துக்கு அங்க குறை இருக்காது.
ஆமாங்கப்பா, மாப்பிள்ளையோடைய அம்மா அப்பா மாப்பிள்ளை எல்லாருமே ரொம்ப தங்கமானவங்க. போற இடத்துல கேத்து ரொம்ப நல்லா இருப்பாப்பா.
சரிப்பா, கல்யாணத்துக்கு சமையல் பண்றாங்கல்ல, அவங்கள பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. ஏற்கனவே கொடுத்த லிஸ்ட்டை விட இன்னும் ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொஞ்சம் அதிகமா செய்ய வேண்டியது இருக்குது. அது விஷயமா அவங்க கிட்ட பேசணும். கொஞ்சம் வரியாப்பா?
சரிங்கப்பா, போயிட்டு வந்துடலாம். ரீட்டா, நானும் அப்பாவும் ஒரு வேலையா போயிட்டு வந்துடுறோம். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, வந்துடுறோம்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏம்மா, நீங்க எல்லாரும் நலங்கு வச்சு முடிச்சிட்டு அப்படியே நிக்கிறீங்களேம்மா, போய் சாப்பிடலாம்ல?
பரவாயில்லைங்க, நாங்க பொறுமையா சாப்பிட்டுக்கிறோம். உங்க வீட்டுக்கு முக்கியமான சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நீங்க போய் அவங்கள கவனிங்க.
ஏம்மா பிரிச்சு பேசுறீங்க? நீங்க வேற அவங்க வேறயா என்ன? எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். என்ன சொல்லப் போனா அவங்கள விட முக்கியமான சொந்தக்காரங்களே நீங்க தான்மா. நீங்க தான் முதல்ல சாப்பிடணும். வாங்க. இருக்கட்டுங்க, நீங்க போய் அவங்கள நல்லபடியா கவனிங்க. நாங்க கேட்டுவ குளிக்க வச்சு வேற Dress மாத்தி விட்டு கூட்டுக்கிட்டு வரோம். சரிம்மா சரிம்மா, எங்களுக்கு கூட தோணல பாரு. இதுக்காக தான் கேட்டுவுக்கு உங்களை அவ்வளவு பிடிச்சிருக்கு போல இருக்கு. சரி சரி, சீக்கிரம் வாங்க சாப்பிடலாம்.
கேத்தரீனா ரொம்ப அழகா இருக்கறல்ல, இப்பதான் கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்கறா. மினி, என்ன? நானே இப்ப சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீ ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க? இல்லடி, உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா தான் இருக்கிற. ஆனா உன்னை இப்படி பார்த்து சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதானே தெரியலடி. எதுக்கு இப்ப கவலைப்படணும்? கல்யாண வீட்ல எல்லாரும் சந்தோஷமா கலகலன்னு இருக்காங்க, நானும் சந்தோஷமா தான் இருக்கிறேன். அப்ப நீங்க மட்டும் எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு? எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
என்னடி கேத்து சொல்ற நீ? அது எப்படி எங்களால சந்தோஷமா இருக்க முடியும்?
அதெல்லாம் சந்தோஷமா இருக்க முடியும். சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. போய் எல்லாரும் சாப்பிடுங்க. நானே குளிச்சுட்டு நானே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். இங்க பாருங்கடி, முனியம்மா சின்ன பொண்ணு, கல்யாண பொண்ணு, அவளே என்ன சொல்லிட்டு போறான்னு தெரியுதுல்ல? அது இல்லாம இந்த வீட்டுடைய நிம்மதியும் சந்தோஷமும் அவ கல்யாணத்துல தான் இருக்குது. அவங்க நிம்மதிய சந்தோஷத்தை நீங்க யாரும் கெடுத்துறாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு. அப்புறம் என்ன, ஆனது ஆச்சு, போனது போச்சு. உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்க போறீங்களா என்ன? வாங்க போய் சாப்பிடலாம். நீங்க எப்படியும் என் கூட சாப்பிட வர மாட்டீங்க. நீங்களும் ரொம்ப கவலையா இருக்கிறீங்கல்ல, அதால ஓரமா உட்காந்து கவலைப்படுங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். காத்துள்ளும் போதே தூத்திக்கணுமா, பசிக்கும் போதே சாப்பிட்டுக்கணுமா, பாட்டி சொன்னாங்க. என்னை அடி நக்கல் பண்ணிட்டு போற? இப்ப பாருடி நீ எப்படி என் வழிக்கு வரனிட்டு. போடி போ. கல்யாண வீட்டுல வந்த அன்னையில இருந்து சாம்பார் சோறு தான் போடுறாங்க. கல்யாணம் முடியற வரைக்கும் கவிச்ச கலக்க மாட்டாங்களாம், சாம்பார் சோறு தானா. போய் சாம்பார் சோத்தை வாரி வாரி தின்னு. தின்னு முடிச்சிட்டு நீ எப்படி மாமா மாமா மாமான்னுவே, என் மாமா மதுரை வீர, நான் சாம்பார் சோத்தை தின்ன போறேன் அப்படின்னுட்டு எங்கேயாவது மூலையில உட்காந்துட்டு பாடு. ஆனா நாங்க என்ன பண்ண போறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டு ஆட்டை அமுக்கி வச்சிருக்கிறோம், தோலை உரிச்சு வச்சிருக்கிறோம். போய் பிரியாணி பொங்க போறோம். பிரியாணி. கொஞ்சம் அவசரம் பட்டுட்டோமா? அந்த பக்கமா போனா சாம்பார் சோறு போடுவாங்க, அதே திரும்பி இந்த பக்கம் போனா பிரியாணில போடுவாங்க. எப்படி வந்தா பாரு வழிக்கு. என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறீங்க? நான் ஒண்ணும் பிரியாணி தின்னலாம் வரல, பிரியாணி எப்படி பண்றீங்கன்னுட்டு பார்க்க தான் வரேன். சிங்கு, நீங்க இங்கதான் இருக்கிறீங்களா? ஆமா, நீங்க உங்க தங்கச்சி தமிழாக்கு கால் பண்ணி டெய்லி பேசுறீங்களா?
ஏன் ஓவியா, நான் என் தங்கச்சிக்கிட்ட பேசக்கூடாதா?
பேசக்கூடாதா?
நான் எங்கங்க அப்படி சொன்னேன்? இல்ல, அவ நம்ம வீட்டை விட்டு போய் ஒரு மாசம் ஆகுதுல்ல, அதான் அவளுக்கு டெய்லி கால் பண்ணி பேசுறீங்களான்னு கேட்டேன்.
அதெல்லாம் டெய்லி அவட்ட போனை போட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் ஓவியா. இப்போ ஒரு ரெண்டு நாளா தான் அவகிட்ட பேச முடியல. வேலை ரொம்ப அதிகமா, ரொம்ப டென்ஷன். அதான் அவளுக்கு காலே பண்ணல. இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஃப்ரீ ஆயிட்டு அவகிட்ட பேசணும்.
ம், சரி சிம்பு, நானும் அவகிட்ட பேசி ஒரு வாரம் ஆகுது. அத்தை டெய்லி ஃபோன் போட்டு கொடுக்க சொல்லுவாங்க, நானும் போட்டு கொடுப்பேன், பேசிட்டு வச்சிடுவாங்க. அதான் நீங்க பேசுறீங்களா என்னன்னு கேட்டேன்.
பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் ஓவியா. அப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தமன்னா கிட்ட பேசும்போது கல்யாணத்துக்கு கிளம்புறேன்னு சொன்னா. நம்ம கேத்தரீனா கல்யாணம். ஆமா, உனக்கு தெரியுமா தெரியாதா கேத்தரீனாவுக்கு கல்யாணம் நீட்டு?
அச்சச்சோ! ஆமா சிம்பு, கேத்துவுக்கு கல்யாணம்ல? மறந்தே போயிட்டேன் பாருங்களேன். கேத்தரினா வீட்ல இருந்து பத்திரிக்கை வந்து வச்சுட்டு போனாங்க நேத்து. நான் கூட உங்ககிட்ட சொல்லல.
சொன்ன சொன்ன அன்னைக்கு ஒரு நாள் சொன்ன. அப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தமன்னாவும் சொன்னான். ஆனா கல்யாணத்துக்கு போறேங்கிறேன்னு நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. கேத்தரீனா உனக்கு ஃப்ரெண்டு தானே, போற ஐடியா இருக்குதா இல்லையா?
என்ன சிம்பு, போற ஐடியா இருக்குதா இல்லையான்னு கேக்குறீங்க? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா? ம், பார்க்கலாம் ஓவியா. வேலை இப்ப ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குது. வேலை கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருந்தா நானும் வரேன். இல்லனா நீ மட்டும் போயிட்டு வா.
சிம்பு, அவ நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா அவ கல்யாணத்துல வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கா. நீங்க வரமாட்டேன்னு சொன்னா எப்படி? கேத்தரினா ரொம்ப நல்ல பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்ப்பா.
ஹே ஓவியா, நான் ஒன்னும் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லல. கேத்தரீனா நல்ல பொண்ணு இல்லைன்னு சொல்லலையே. அவ நல்ல பொண்ணுன்னு எனக்கும் தெரியாதா? உங்க அக்கா வீட்டுல தானே தங்கியிருந்தா. நம்ம போகும்போதெல்லாம் எவ்வளவு மரியாதை கொடுத்து பேசும் அந்த பொண்ணு. ம், முடிஞ்சா வரேன்னு தான் சொல்லியிருக்கிறேன். பாப்போம். ம்,
சரி சிம்பு, நான் முக்கியமா உங்களையும் அந்த கல்யாணத்துக்கு ஏன் கூப்பிடுறேன்னா, கேத்தரினா கல்யாணத்தை சாக்கா வச்சு நீங்க உங்க தங்கச்சியை கொஞ்சம் பார்த்து பேச முடியும்ல, அதுக்காக தான்.
சரி ஓவியா, பார்க்கலாம். நான் ஆபீஸ் கிளம்பட்டுமா?
போயிட்டு வாங்க சிம்பு. குயில போடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், ஆட்டு திருடி காலை உடைச்சி பிரியாணி சமைக்கிற உலகம்.
இது எப்பத்தான் வேகுமம்மா? நாம இதை எப்பத்தான் தின்னுவோம்மா?
என்னவோ கல்யாணத்தை நிறுத்த போறோம், இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டோம் அப்படின்னுட்டு என்னென்னவோ கதை சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுங்களேடி. இப்போ ஆட்ட பார்த்த உடனே பாட்டெல்லாம் தானா வருது.
ஏய், சண்டை போடுறதுக்கும் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கும் முதல்ல நம்ம உடம்புல தெம்பு வேணும்டி. அவங்க போடுற சாம்பார் சோத்தையும் கார குழம்பையும் தின்னாக்கா எங்க இருந்துடி உடம்புக்கு தெம்பு வரும்? அதான் ஆட்டை அடிச்சு நல்ல காரம் சாரமான ஒரு பிரியாணி தின்னு முடிச்சு அதுக்கப்புறம் இருக்குது பாருடி எங்க ஆட்டம்.
என்னத்த அப்படி ஆட போறீங்க? இது வரைக்கும் ஒரு ஆட்டத்தையும் காணா. கலா, மானாட்டம் பார்த்திருப்ப, மயிலாட்டம் பார்த்திருப்ப, கரகாட்டம் பார்த்திருப்ப, ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, பொம்மலாட்டம் பார்த்திருப்ப, கோலாட்டம் பார்த்திருப்ப, தப்பாட்டம் பார்த்திருப்ப. ஆனா பேயாட்டம் பார்த்திருக்கிறியாடி? பேயாட்டம் இன்னைக்கு பாப்பீங்கடி அந்த பேயாட்டத்தை. எப்படியா இந்த திருட்டு ஆட்டால ஒரு கலவரம் வரதான் போகுது. இதையே சாக்கா வச்சு இந்த கல்யாணத்தை நாங்க எப்படி நிறுத்துறேன்னு பாருங்கடி. ம் ம் இதையத்தான் நீங்க மூணு மாசமா சொல்லிட்டு இருக்கிறீங்க. முதல்ல சோத்த போடுங்கடி. பிரியாணி ரொம்ப மணமா இருக்குது. பிரியாணில என்னெல்லாம் போடணும்னு சொன்னீங்கன்னா ஊருக்கு போய் முத வேலையா என் சூர்யாவுக்கு பிரியாணி சமைச்சு கொடுப்பேன். இந்த பிரியாணில என்னெல்லாம் போடணும்? பிரியாணில என்னென்ன போடணுமா? நான் சொல்லி தரேன்டி உனக்கு. வேண்டாம் வேண்டாம், நீங்க ஒண்ணும் சொல்லி தர வேண்டாம். மறிக்குழந்தக்கா, நீங்க சொல்லித்தாங்க இந்த பிரியாணில என்னென்ன போடணும்? பிரியாணிக்கு என்ன போடணும்? எண்ணெய் ஊத்தணும், நெய் ஊத்தணும், அப்புறம் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு வெங்காயம் தள்ளி போட்டு அது நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் தயிர், அப்புறம் காரத்தூள், அப்புறம் பிரியாணி மசாலா, எலுமிச்சை பழம் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கணும். அது கூட இன்னொரு முக்கியமான பொருளை சேர்த்து வேக வைக்கணும்க்கா. அதை சொல்லல பாரு. இருடி, இன்னும் சொல்லியே முடிக்கல. கறியை தானே வேக வைக்கணும், அடுத்து அதை தான் சொல்ல வரேன். கறியே இல்லக்கா, இந்த தமனாவை தூக்கி போட்டு பிரியாணி குண்டால வேக வைக்கணும். அவ ஒரு ஆளு கேக்குறானிட்டு நீயும் நின்னு நிதானமா பதில் சொல்றக்கா. அவளுக்கு கேள்வி கேட்பாளாம், ஆனா பதில் நான் சொல்லக்கூடாதான், நீ தான் சொல்லணுமா? இருடி, கல்யாணம் முடிட்டோம், என் வீட்டுக்கு தானே வருவ, வச்சுக்கிற உன்ன. ஏம்மா தாய்வுலா, உங்க சண்டைவுல அப்புறம் வச்சுக்கோங்க. ஆட்டுக்கு சொந்தக்காரி வந்துட போராடி, முதல்ல ஆட்டத்துக்கு பிரியாணி குண்டா உள்ள போடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்ன வேலை பண்றீங்க?
என்னடி கேத்து, பார்த்தா தெரியல, பிரியாணி ஆக்கிக்கிட்டு இருக்கிறேன்டி. அதுவும் ஆட்டுக்கறி பிரியாணி ஆக்கிக்கிட்டு இருக்கிறோம். உனக்கும் கொஞ்சம் கொடுக்கலான்னு தான் ஆசை. ஆனா கல்யாணம் முடியிற வரைக்கும் கல்யாண பொண்ணு கவிச்சு சாப்பிடக்கூடாதாமே, அதெல்லாம் உனக்கு கிடையாது. ம்
உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணுன்றது உண்மையாலுமே ஞாபகம் இருக்குதா? என்ன கேத்தரினா, ஒரு மாதிரியா பேசுற? பின்ன கல்யாணத்துக்கு வந்தவங்க பண்ற வேலையா இது? கல்யாணத்துக்கு வந்தவங்க இந்த வேலை தான் பாப்பாங்களா? அடுத்த வீட்ல இருக்கிற ஆட்டை திருடிக்கிட்டு வந்து இப்படி கறியாக்கி பிரியாணி ஆக்கி திம்பாங்களா? என்ன கேத்தரினா, உங்க அம்மா பேச வேண்டிய பேச்செல்லாம் நீ பேசுற? நாங்க ஒண்ணும் எங்க ஊர்ல எல்லாம் ஆடு இல்லாமலோ இல்ல அங்கெல்லாம் திருட வழி இல்லாமலோ இங்க வரல. இதெல்லாம் பண்றேன்னா எல்லாம் உனக்காக தான், புரிஞ்சுக்கோ. சும்மா நிறுத்து மினி. இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன் நிறுத்த போறேன்னுட்டு நீங்க பண்றதெல்லாம் என் வாழ்க்கையை மட்டும் வீணாக்கல, கூட சேர்ந்து ரீட்டா அண்ணியோட வாழ்க்கையும் வீணாக்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயோ, நீ என்னம்மா சொல்ற? ஆமா மணிகண்டக்கா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கலனா கேள்விக்குறியாக போறது என் வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம ரீட்டா அண்ணியோட வாழ்க்கையும் தான். எங்க அண்ணனும் அம்மாவும் சொல்லிட்டாங்க, இந்த கல்யாணம் அவங்க விருப்பப்படி நடந்து முடியலனா ரீட்டா அண்ணிய தலை முழுகிடுவாங்களாம், அவங்கள வீட்டை விட்டு துரத்திடுவாங்களாம், ஏன் டைவர்ஸ் கூட பண்ணிடுவாங்களாம். சொல்லுங்க, இதுல உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா? ரீட்டா அண்ணி வாழ்க்கை என் வாழ்க்கை சேர்ந்து வீணாகணும்னா நீங்க தாராளமா இந்த கல்யாணத்தை நிறுத்திக்கோங்க. நான் உங்ககிட்ட அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க எதையுமே காதுல வாங்காம இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுல மட்டும் குறியா இருக்கிறீங்க. சொல்லுங்க, ரீட்டா நீ வாழ வெட்டியாவும் நான் வாழ்க்கையை தொலைச்சிட்டும் உங்க கூடவே வந்து நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டோமா? உங்களுக்கு சரினா தாராளமா போய் இப்பவே கல்யாணத்தை நிறுத்துங்க. வேணாம் கேத்தரினா, வேணாம். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமையணுன்றதுக்காக தான் நாங்க இந்த கல்யாணத்துல கலவரம் பண்ணணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னாலும் முடிவு பண்ணோம். ஆனா இதால இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையும் வீணாக போகுதுன்னா இந்த கல்யாணம் நிக்க வேணாம், நல்லபடியாவே நடக்கட்டும்.
ஆமா கேத்து, இனிமே எங்களால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையுமே வராது. இதெல்லாம் நீ வந்த அன்னைக்கே சொல்லியிருந்தனா நாங்க இப்படி முட்டாள்தனமான வேலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டோம். எங்க எல்லாரையும் மன்னிச்சிடுடி. இந்த ஆடு வேணாம், இந்த பிரியாணி வேணாம், எல்லாத்தையும் இப்பவே தூக்கி போட்டு வர்றோம். உன் வீட்டுல ஒரு மூலையில இருந்து நாளைக்கு மறுநாள் நடக்க போற உன் கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டு நாங்க கிளம்பிடுறோம்.